ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, IAS IPS தேர்வு எழுத விருப்பம் உள்ளவர் மாணவர்கள் தமிழக அரசின் இலவச பயிற்சி நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது IAS IPS Exam எழுதுறவங்களுக்கு ஒரு இலவசமாக வந்து பார்த்திங்கன்னா training கோச்சிங் class வந்து பார்த்திங்கன்னா நடந்துட்டு வராங்க. இதில் நீங்கள் வந்து எப்படி வந்து பங்கேற்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த கோச்சிங் கிளாஸில் நீங்கள் வந்து ஃப்ரீயாக ஜாயின் பண்ணணுன்னா என்னென்னலாம் உங்களுக்கு வந்து தேவைப்படும், எப்படி வந்து apply பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ நீங்கள் மட்டும் பார்க்குறது மட்டும் இல்லாமல் IAS IPS தேர்வு எழுதும் அனைத்து நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சின்ன ஒரு ரிக்வஸ்ட், வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். IAS IPS தேர்வுக்கு படிப்பவர்களுக்கு தமிழக அரசு சார்பில் உணவு தங்குமிடம் வழங்கி இலவச பயிற்சி வழங்கப்படுகிறது. இதற்கான அறிவிப்பை அரசு தேர்வாணைய பயிற்சி மையம் அறிவித்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது IAS IPS இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் நீங்கள் வந்து கோச்சிங் class, அதாவது training எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பாருங்கள். எப்படி வந்து இந்த கோச்சிங் கிளாஸில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளோட கவர்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ஏழை எளிய மாணவர்களுக்கு ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க. ஃபுட்டும் கொடுக்குறாங்க, அக்காமடேஷனும் கொடுத்துட்றாங்க, எல்லாமே கொடுத்துட்றாங்க. வித்து வந்து பார்த்திங்கன்னா கோச்சிங் கிளாஸோட மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொடுத்துட்றாங்க. நம்மளுடைய கடமை படிக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய வேலை, படித்து பாஸ் ஆகிறது தான். கல்வி தகுதி இதுக்கு இந்த கோச்சிங் கிளாஸ்க்கு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் கல்லூரியிலிருந்து இடைநிலை பட்டம் ஒன்றை பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வயது வயது வரம்பை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அனைத்து வகுப்பினருக்கும் குறைந்தபட்ச வயது இருபத்தி ஒன்றாக இருக்க வேண்டும். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஆல் கம்யூனிட்டிக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் ஏஜில் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கணும். இதர பிரிவினர் இதர வகுப்பு பிரிவினருக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு முப்பத்தி ஏழு வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும்ங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் இஸ்லாமியர், மிகவும் பிற்ப பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மர வகுப்பினர் இவங்களை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெளிவாக அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய ஏஜ் லிமிட்டை வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து apply பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லது. மாற்றுத்திறனாளிகள் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு மிகாமல் இருக்கிற வரைக்கும் apply பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது ஏதாவது ஒரு இடைநிலை பட்டம் சர்டிஃபிகேட், நீங்கள் வந்து டிகிரி படிச்சதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மூணு, ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோ மூணு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் தொகை. இது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த அமௌண்ட்டு, அதாவது ஃப்ரீயாக தானே சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு இது வந்து கேட்கக்கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அளிக்கக்கூடிய அமௌண்ட் சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து ஒன் டைம் வந்து ஜாயின் பண்ணும்போது மூவாயிரரூபா கட்டிடுறீங்க. அது வந்து நீங்கள் வந்து ரெகுலராக கடைசி வரைக்கும் வரீங்களாங்கிறத பார்க்குறதுக்காக தான் இந்த த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து கொடுப்பாங்க கொடுக்குறாங்க. அதுவுமே ப்ராக்கெட்டில் வந்து பாருங்கள், திருப்பி அளிக்கக்கூடியதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த நீங்கள் கோச்சிங் class எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த அமௌண்ட் வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. ஃபுட் அண்ட் அக்கமண்டேஷனோட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுக்கக்கூடிய இந்த கோச்சிங் class. இதுக்கு நீங்கள் apply பண்ணணுன்னா இந்த வெப்சைட், அதாவது W W W dot civil service coaching dot com இந்த இணையதளத்தில் போய்ட்டு நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷனை பூர்த்தி செஞ்சு apply பண்ணிக்கலாம். இதுக்கு ஆஃப்லைனில் தான் போயிட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் பண்ணி மறுபடியும் சப்மிட் பண்ணுற அந்த உங்களுடைய அலைச்சலே வேண்டாம். ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா apply பண்ணிக்கிற முடியும். பயிற்சி காலம் அது வந்து பார்த்தீங்கன்னா தினமும் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இருக்கும். காலையில் டென் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் வந்து class வந்து நடக்கும். சனி ஞாயிறு, அதாவது சாட்டர்டே சண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டே வந்து நடக்கும். ஏன்னா ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே மட்டும்தான் கிளாஸ்க்கு வருவாங்க, மீதி டைம்லாம் ஒர்க் போயிடுவாங்க. அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஃபுல் டைம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. வார நாட்களில் மாலை ஆறரை முதல் எட்டரை மணி வரை சிறப்பு வகுப்புகள் நடைபெறும். அதாவது ஸ்பெஷல் class வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. விண்ணப்பிக்க கடைசி டேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் டிசம்பர் டுவெண்ட்டி எயித் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு தயவு செய்து சொல்கிறேன், உங்களுடைய நண்பர்கள், அதாவது IAS IPS எழுதுகிற நண்பர்களாக இருக்கட்டும், மற்றபடி டிஎன்பிஎஸ்சி எழுதுகிற நண்பர்களாக இருக்கட்டும், அவங்களுக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பார்த்து பயன்பெறதா மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. எவ்வளவோ சினிமா வீடியோ வந்து ஷேர் பண்ணுறோம், எவ்வளவோ ப்ராங்க் வீடியோ ஷேர் பண்ணுறோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறது மூலிமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தான தர்மம் பண்ணுறது மாதிரி உங்களுக்கு ஒரு சமம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு ஷேர் பண்ணி விடுங்க. இதுக்கான டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். பிடிஎஃப்மே கொடுத்துருக்காங்க, அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல் ஒரு புத்தம் புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.